தரமற்ற உணவுகளால் குடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதிக்கப்படுது. குடலில் தேவையற்ற கழிவுகள் சேர்ந்தால் அது வந்து வயிறு உப்பிசம், வாயு தொல்லை, வயிறு மந்தம், குடல் அலர்ஜி போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் குடலை சுத்தப்படுத்தக்கூடிய மூன்று வகையான ட்ரிங்க்ஸை பற்றி பார்க்கலாம். தினமும் இதை நீங்கள் குடித்தால் வாயு தொல்லை முதல் வயிறு உப்பிசம் வரை எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. வாங்க அந்த ட்ரிங்க்ஸ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ட்ரிங்க்ஸ் தயாரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள், இஞ்சி, தேன் இது மூணு எடுத்துக்கிறோம். முதல்ல ஒரு ஆப்பிளை பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. பிறகு அதோட விதைகளை நீக்கிட்டு ஆப்பிள் துண்டுகளை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு கிளாஸுக்கு மாற்றி தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிறிய துண்டு இஞ்சியை தோல் நீக்கி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த இஞ்சி சாறை வடிகட்டி ஆப்பிள் ஜூஸில் கலந்துக்கோங்க. பிறகு அதுக்கப்புறம் ஒரு தேக்க கரண்டி அளவு தேன் சேர்த்து கலக்கி குடிச்சிங்கன்னா குடல் மற்றும் வயிறு சுத்தமாகும். வாயு தொல்லை, வயிறு மந்தம், உப்பிசம் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து நம்ம இன்னொரு பானம் தயாரிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை சாறு, தண்ணீர். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் தண்ணீரை பாத்திரத்தில் ஊற்றி நல்லா சூடாக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தில் இருந்து சாறு பிழிஞ்சு சூடான நீரில் கலந்து குடிச்சிங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிரும். நீங்கள் வேணும்னா கூட தேன் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். அடுத்து நம்ம தயாரிக்கக்கூடிய மூன்றாவது பானம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெது வெதுப்பான நீர், வேப்ப எண்ணெய். அடுப்பில் பாத்திரம் ஒன்றை வைத்து நல்லா ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா சூடு செய்யுங்க. அதுக்கப்புறம் அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு வேப்ப எண்ணெயை சேர்த்து குடிச்சிங்கன்னா வயிறு கோளாறு, வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லாமே வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு எளிய வழிமுறைகள் தான். கண்டிப்பாக இது வந்து உங்களோட வயிற்றுக்கு ஒரு நன்மையை பயக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.